नहीं नहीं, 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 खा लो। तुम खा लो ये था।
आज अपना टिफिन लेके जाती हूँ।
क्या चॉकलेट?
हाँ, चॉकलेट खा लूंगी।
ठीक, बाय बाय। कोई भी मारेगी तो मैम से बता देना, ठीक है? बाय।
बाय।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி திங்கக்கிழமை, ஃபர்ஸ்ட் டே. எல்லா பசங்களும் இன்றைக்கி ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டேன். 2 நாளாக வயிற்றுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவளை வீடியோவில் வந்து காமிங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வீடியோவில் சரியாக காமிக்கல. சின்ன சின்ன வீடியோஸில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிட்டு இருக்கிறேன். 2-3 நாளாக மருந்து ஊற்றிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஓரளவுக்கு நான் தான் அந்த வீட்டில் வச்சுட்டு சமாளிக்க முடியாது, ஏதோ நோண்டிக்கிட்டே இருப்பாள். சரி ஸ்கூல்னா போய் சைலண்ட்டாக கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சு அனுப்பினேன். பசங்க எல்லாரும் விளையாடிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவள் வந்து சைலண்ட்டாக உட்காந்துருந்தா. மேடமே சொல்கிறாங்க, கிளாஸில் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறா, எதுவும் விளையாட மாட்டேங்கிற, உட்கார வச்ச இடத்துல உட்காந்துக்கிட்டே தான் இருப்பாள். என்னாச்சு, உட்காந்துக்கிட்டே தான் இருப்பா, எங்கேயும் நகர மாட்டான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கன்ட்டு ஏ அப்படியா இவ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்தேன். நிஜமாலுமே நான் போய் பார்க்குறேன், எல்லா குழந்தைங்களும் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இவ உட்காந்து இடத்த விட்டு நகரவே இல்லை. ஸோ ரொம்ப சைலண்டாக உட்காந்துருந்தா. கிளாஸில் உட்காந்து பென் நோட்டு கொடுக்க சொல்லுவாளாம், எழுதுவாளாம், எடுத்து வச்சிருவாளாம், சாப்பிட்ற டைம் சாப்பிடுவாளாம், மற்ற டைம் அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாளாம். நான் போய் பார்க்குறேன், பேக்கில் நோண்டிட்டு விளையாடிட்டு இருந்தா. சரி சேஞ்ச் ஆகுதுல, நம்மக்கிட்ட தான் இந்த மாதிரி இருக்கிறா, சரி வெளியே போனால் கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறான்னு சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டில் வச்சுட்டு சமாளிக்க முடியாது. வீடியோவில் காமிப்பேன் பாருங்க. நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன், தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் உடம்பு சரியில்லாமல் என்ன ஆகும் சார், அந்த மாதிரி எல்லாம் வேலை பண்ணுறா. ஸோ அதனால தான் மருந்து கொடுத்து நல்லா தான் இருக்க, ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்க. சில சமயம் காய்ச்சல் வந்துடுது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து நான் மருந்தை கொடுத்து வச்சு அனுப்பிடுவேன். அதனால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கா, விளையாடிட்டு இருக்கிறேன் இப்போ. கொஞ்சம் ரொம்ப சேட்டை. அவங்க அக்காங்கிட்ட எல்லாம் ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்தா, போட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சிருவாளுங்க. பிரக்யாவை போட்டு அடிச்சிருவா. கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறது, வால் அந்த மாதிரி பண்ணுது, சேட்டத்தனம் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நான் சொல்கிற ரொட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து சுட சொல்லி கேட்டிருந்தீங்க. இங்க வாங்க, நான் சுட்டு தரேன், வந்து சாப்பிடுவீங்களா வாங்க. பழகிருச்சு. முதல்ல ரொட்டியே சுட தெரியாது. என் வீட்டுக்காரருக்கு திட்டு வாங்குவேன், ரொட்டியே நல்லா பண்ண மாட்டேங்கிற, ரொட்டியே நல்லா பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. பழகிருச்சு, செஞ்சு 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 பழகிருச்சு. தினமும் ரொட்டி தானே சீன் இருக்கும். இந்த மாவாட்டி வச்சிருக்கனால தான் அதிசயமாக சாப்பிட்டுக்கிறேன். இன்றைக்கி தோசை ஊற்றுவேன், இன்றைக்கி ரொட்டி சுட மாட்டேன். ரொட்டி வேணும் அப்படின்னா இப்படி பார்ப்பேன். கம்னத்துக்கு எத்தனை செய்யுது, இவங்களுக்கு தனியாக அவங்க அப்பாவுக்கு தனியாக எத்தனை தான் செய்யறது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து தோசை தான் ஊற்றுவேன். இன்றைக்கி டேவ்லாவில் பாருங்க, சிம்பிளாக தான் இருந்துச்சு இன்றைக்கி.
அப்புறம் சேலத்தில் தான் நிறைய பேர் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு, சாரதா காலேஜ் பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் கூட்ரோடான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது என்னமோ கூட்ரோடு சொல்லியிருந்தீங்க. என்னோட டேப் வந்து ஒர்க் ஆகலை, வைஃபை ஒர்க் ஆகலை. அதனால தான் வந்து நேற்றுக்கே வீடியோஸ் வந்து லேட்டாக வந்துச்சு. நேற்றுக்கு நான் 6 மணிக்கெல்லாம் அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிவிட்டு நான் பக்கத்து வீட்டுக்காரங்க வைஃபை கனெக்ஷன்லாம் கொடுத்து சரி அப்படியாவது அப்லோட் ஆகட்டும்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணேன், ஆகவே இல்லை. அது சுற்றிக்கிட்டே இருக்குது, போகவே மாட்டேங்குது, ஆகவே இல்லை. 12 மணி வரைக்கும் நான் உட்காந்துட்டு இருந்தேன் தூங்காமல். எப்படியாவது அப்லோட் பண்ணிட்டு தான் போய் தூங்குவோன்னு சொல்லிட்டு ஆகுதா ஆகுதான்னு சொல்லிட்டு உட்காந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் போய் தூங்கினேன். என் வீட்டுக்காரர் வேறு திட்டுறாரு, அது ஆனா ஆகட்டும் ஆவாட்டி ஆகட்டும் காலைல பார்த்துக்குவேன் பேசாம பாடு அப்படின்னாரு. ஸோ என்னால் இருக்கவே முடியல. அது 12 மணிக்கு அப்லோட் ஆச்சு. 12 மணிக்கு ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் 12 மணி ஆகுது சிஸ்டர், இப்போ கண்ணு அளவே இல்லையான்னு சொல்லிட்டு. சரி, என்னோட ஒர்க்கை பார்த்து நீங்கள் பாராட்டினீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம கடமைக்கு வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்னைக்கு வைரல் ஆகுதோ வைரல் ஆகிட்டு சேனல். ஸோ அது வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம உழைப்பதில் போட்டுக்கிட்டே இருப்போம். என்னைக்கு முன்னேறமோ அன்னைக்கு முன்னேற வேண்டியதுதான். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கேவி ஸ்கூல் கற்றி பற்றி கேட்டிருந்தீங்க. நான் டீட்டெயிலாக எல்லாம் போட்டிருக்கேன். அட்மிஷன் கிடைக்கிறது கஷ்டம்தான், ஆன்லைனில் தான் பண்ணணும். ஸோ ஆன்லைனில் கிடச்சிருச்சுனாக்கா ஓகே, முதல்ல கிடச்சிருச்சு. இப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. டொனேஷன் ஃபீஸ் கட்டுறது நிறைய பேர் நிறைய கட்டி தான் அட்மிஷன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ லட்சக்கணக்கில் கட்டுறாங்க, 5 லட்சம் 6 லட்சம் கூட கட்டி சீட்டு வாங்குறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிடச்சிரும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கேவிஎஸில் ஃபீஸு நான் வந்து 850 ரூபா தான் கட்டுறேன். ஒரு மாதத்துக்கு 850 ரூபா கட்டுறேன். ஸோ 3 மாதத்துக்கு 1800 என்னமோ வருது. அப்படி வந்துடுது காசு. ஸோ கரெக்டாக இருக்குது. ஏதோ போயிட்டுருக்கு. பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறாங்க, எல்லா ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூல் தான் படிக்கிறாங்க. ஸோ போயிட்டுருக்கு. நான் எல்லாம் டீட்டெயிலாக வந்து லாங் வீடியோஸில் அப்லோட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து தம்பிங்களை பற்றி சொல்ல சொல்லுன்னு சொல்லி கேட்டே இருக்கிறேன். தம்பி பற்றி சொன்னனாக்கா ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவேன், ரொம்ப அழுக வந்துடும். ஸோ அதெல்லாம் மறக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறதில்ல. அதை சொன்னானாக்கா என்னோடய வீட்டுக்காரர் மேலே எல்லோரும் கோவப்பட்டுருவீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்ல, அதை விட்டுடலாம், அதை பற்றி பேச வேணாம், அந்த டாப்பிக்கே எடுக்க வேணாம்னு மனசு ரொம்ப கஷ்டமாயிடும் எனக்கு. ஸோ அதனால தான் தம்பிங்களை பற்றி சொல்ல, பாப்பா டெலிவரிங்கள ஸ்டோரிஸ் மட்டும் பற்றி சொன்னேன். ஓகே சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நைட் அவங்க அப்பா சாப்பிட்டு பழம் கேட்டிருந்தாரு, அதான் அறிஞ்சிட்டு இருந்தேன். சரி பசங்களுக்கு வேணுமான்னு கேட்க வந்தால் அவங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் படுத்துக்கிட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் பாப்பா வயிற்று பிரக்யா அவங்க அப்பா 4 பேர் தான் உட்காந்து சாப்பிட்டோம். அவங்க சாப்பிட்டு படுத்துக்கிட்டாங்க, நீ எங்கே போய் சாப்பிட்றமா அப்படின்னு. இவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் பழம் சாப்பிடணும் போல் இருக்கு அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு மேங்கோ அப்புறம் ஆரஞ்சு அப்புறம் வாழைப்பழம் தான் கட் பண்ணேன். நான் ஒரு பீஸ் மட்டும் ஆரஞ்சு அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன், நான் அந்த சாறு எடுத்து குடிக்கிறதுக்காக.
ஆரஞ்சு நானும் கொஞ்சம் குடித்தேன். எனக்கு இந்த மாதிரி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். என் வீட்டுக்கு அந்த பட்டிக்காடு பட்டிக்காடு எப்படி குடிக்கிறது பாரு, ஆரஞ்சுனாக்கா அதை எடுத்து சாப்பிடோண்டி இப்படி அடி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இதையே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவர் வந்துட்டு இப்படி அடி குடிப்பாங்க நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி என்னை திட்டுறாரு. அப்புறம் நீ என்னமோ சொல்லியிருப்ப, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மேங்கோலாம் எடுத்து சாப்பிட்டு இருந்தேன். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மேங்கோ சீசன் இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒரு சில பழங்கள் தான் ரொம்ப இனிப்பாக இருக்குது, ஒரு சில பழங்கள் வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. ஒவ்வொரு பழம் வந்து இதாக தான் இருக்கும். நம்ம ஊருக்கு வந்தால் தாங்க சேலத்து மாம்பழம் தான் சாப்பிடணும். என் தங்கச்சி ஊர் சேலத்து மாம்பழம் தாங்க. என் தங்கச்சி கொண்டு வருவா, நிறையா மாம்பழம் கொண்டு வருவா. என் கொழுந்தனார் பாவம் நிறையா வாங்கிட்டு வந்து போடுவார். நைட்டு பாருங்கள் டைம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு மணி 9:30 ஆச்சு. நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிறோம், பழம் சாப்பிட்டுக்கிறோம். சாப்பாடு சாப்பிட்டு பழம் சாப்பிட்டு அப்புறம் தூங்க வேண்டியதான். அப்புறம் காலைல வந்து ஸ்கூலுக்கு டிஃபன் பேக் பண்ணுறதுக்காக ஸ்கூல் டிஃபன் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம், தக்காளி, புளி கொஞ்சம் போட்டு வரமிளகாலாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டேன். அது கூட கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிட்டேன் சட்னி பண்ணுறதுக்காக. அப்புறம் காலைல வந்து எல்லாத்துக்கும் ஸ்கூல் டிஃபன் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். காலைல இட்லி தான் பண்ணிகிட்டு இருந்தேன் எல்லாத்துக்குமே, ஒரே இதாக போயிடுன்னு சொல்லிட்டு. அப்புறம் சட்னி ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இட்லி எல்லாத்துக்கும் பசங்களுக்கெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பெரிய பாப்பாவுக்கு 4 இட்லி போதும் அப்படின்ட்டா. அப்புறம் ரெண்டாவது பாப்பாவும் 4 இட்லி போதும் அப்படின்னு சொல்லிட்டா. இட்லி அவளுக்கு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அவங்க கிளாஸில் இருக்கிற பசங்க எடுத்து சாப்பிட்ருவாங்க. அவள் பெரிய டிஃபன் பாக்ஸில் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா, பெரிய டிஃபன் பாக்ஸில் எங்கேருந்து எடுத்துகிட்டு போவேன், பேசாமல் இதுலேயே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இதுலேயே போட்டு கொடுத்து அனுப்பிச்சேன், எடுத்துகிட்டு போயிட்டா. அப்புறம் மூணாவது பாப்பாவுக்கு மட்டும் டிஃபன் பாக்ஸை இட்லி வந்து கட் பண்ணி தான் போடணும். ஸோ அவளுக்காக ஒரு பிளேட்டில் எடுத்து கட் பண்ணி போட்டிருந்தேன். சட்னி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடலாம். சட்னி வந்து கெட்டியாக தான் அரைப்பேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னா வந்து அந்த தண்ணி மாதிரி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்க டிஃபன் பாக்ஸ் நேராக வைக்க மாட்டாங்க, சைடில் அங்கங்கே வச்சுருவாளுங்க. ஸோ சிந்திரும், அந்த தண்ணி மாதிரி வடிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் போடுறதில்ல. சில சமயம் கவர் கட்டி எடுத்துகிட்டு போவாளுங்க, ஒவ்வொருத்தையும் கவர் கட்டி கவர் இல்லாமல் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் நான் வந்து ரொம்ப கெட்டியாக தான் அரைப்பேன். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைப்பேன். அங்கே வேணும்னாக்கா உங்களுக்கு சட்னி கம்மியாக இருக்குச்சுனாக்கா போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பிரக்யாவுக்கு தான் வந்து இட்லி கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் ஸ்கூல் என்னமோ பெரிய சிஸ்டம்ங்க, கையிலெல்லாம் சாப்பிடக்கூடாதான், ஸ்பூனில் தான் சாப்பிடணுமா. ஃப்ரூட்ஸுக்கு தனியாக ஸ்பூனு, அப்புறம் இட்லிக்கு தனியாக ஸ்பூனு. இன்றைக்கி வந்து முள் ஸ்பூன் தான் கொடுத்து அனுப்பிச்சேன். மூணுக்கு ஒரு இப்போ பழத்தையும் அதிலே சாப்பிட்டுக்கோ, இட்லி அதிலே சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு ஃபோக் சம்மஸ் தான் கொடுத்தேன். எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் டிஃபன் காலைல பேக் பண்ணிட்டேனாக்கா நம்மளுக்கு ஒரு தலைவலி, பெரிய தலைவலி முடிஞ்சிடும். ஏன்னாக்கா வந்து கரெக்டாக இருக்குது. காலைல எந்திரிச்சு டீ வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு டிஃபன் ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டு இவங்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கிளாஸ் டீ எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆயிடுது. அப்புறம் ஃப்ரூட்ஸ் தான் கட் பண்ணிட்டேன். எனக்கு மேங்கோ போதும் அப்படின்னு சொல்லிட்டா. மாதுளம்பழம் ஆரஞ்செல்லாம் இருக்குது, ஸோ எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டா, மேங்கோ மட்டும் போதுன்ட்டா. சரின்னு சொல்லிட்டு மேங்கோ தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டு போட்டு பாதி வேணா கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோன்னா அவங்க அப்பா கொஞ்சம் மீதி சாப்பிட கொடுத்துருவேன். இவங்க தாங்க ஃப்ரூட்ஸ் தினமும் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பணும்ல, அதுக்காகவே வீட்டில் எனி டைம் ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். அவங்க அப்பாவுக்கு வந்து எனக்கு 2 இட்லி போதும் அப்படின்னாரு. கொஞ்சம் தேங்காய் சட்னி கொஞ்சம் கார சட்னி ரெண்டையும் வச்சுட்டேன். கொஞ்சம் பழம் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். காலைல நேரமாக கிளம்பிட்டாரு, ஒரு 7:30க்கெல்லாம் கிளம்பிட்டாரு. ஸோ அதனால் வெறும் வயிற்றுல போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் கொஞ்சோண்டு 2 இட்லி பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டு போன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டேன். அவங்க அப்பா சாப்பிட்டு பிரக்யா கூப்பிட்டு கிளம்பிட்டாரு. வயிற்று கொண்டு வந்து ஸ்கூலில் விட்றக்காக தான் வந்திருக்கேன். வயிற்று கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வீட்டு வேலைங்களை செய்யலாம். நான் சாக்லேட் சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிட்டு இருந்தா. சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்தால் நம்மளுக்கு பசிக்கும்ல, கொஞ்சோண்டு நம்மளும் சாப்பிட்டா தானே ஆகும். டைம் பாருங்க, டைம் கிட்டத்தட்ட 10 மணி 10:30 ஆகி போச்சு. நான் 2 தோசை எடுத்துகிட்டு கார சட்னி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் மணி 10:30 ஆச்சு. இப்போ தான் நான் சாப்பிட்றக்கு உட்கார்றேன். சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். 2 தோசை எடுத்துகிட்டு சாப்பிட்டோன்னா வேலை செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலைந்து பட்னியாக வீட்டு வேலைங்களை செஞ்சேனாக்கா வச்சுக்கோங்க உடம்பு வீணாக தான் போகுது. அதனால் டைம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறது, விடுறதில்ல. முதல்ல எவ்வளோ டைம் ஆனால் கூட சில வேலைகள் செஞ்சிடுவேன். இப்போ எல்லாம் செய்ய முடியறதில்ல, பசி எடுத்துக்குது. அதனால் செஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா எல்லா வேலைங்களும் செய்யறது. வீடெல்லாம் கொஞ்சம் ஒற்றையாக இருந்துச்சு. பெட்ஷீட்டு கிச்சிட்டு எல்லாம் அப்படியே வந்து இந்த தண்டவாளத்தில் தான் ஒற்றையாக இருக்கும். நான் அதெல்லாம் கொஞ்சம் ஒற்றை லேசாக அப்பப்போ நான் அடிச்சு விட்ருவேன். இல்லைனாக்கா வந்து இதாயிரும், பூரா அப்படியே ஒற்றையாயிரும். அப்புறம் எல்லாம் ஒற்றையெல்லாம் அடிச்சு விட்டு கதவு இந்த பங்காலாம் அடிச்சு விட்டுட்டு தலகாணிக்கெல்லாம் கவர் போடவே நேற்றுக்கு எடுத்து துவைக்க வச்சவ நேற்றுக்கு இந்த வைஃபை கனெக்ஷன் ஆகணும்னு சொல்லிட்டு அதோட இதுலேயே மறந்துட்டேன் நான். அப்புறம் எல்லாத்துக்கும் தலகாணி கவர் போட்டு பெட்ஷீட்டெல்லாம் மடித்து அதில் சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு இருந்தேன். எப்பயுமே ரெகுலர் ஒர்க் இந்த மாதிரி தான் இருக்கும். பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வீடு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் அவங்க அப்பா சட்டை ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா சட்டையும் கலைச்சி வச்சிருவாரு. அந்த ரெட் கலர் சட்டை இங்கே ரெட் கலர் சட்டை என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் கலைச்சி வச்சிட்டாரு. ஸோ என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க அப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மடிச்சு வச்சுட்டு இருந்தேன். இருக்கிற ட்ரெஸ் பத்தலைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா 2 சட்டை புது சட்டை வாங்கிட்டு வந்தார். எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் அந்த சட்டை வாங்கினேன்னு சொல்லக்கூடாது. எங்கிட்ட வந்து இந்த சட்டை எனக்கு சட்டையை நீ அயன் பண்ணியே தரதில்ல, அதனால நான் 2 சட்டை வாங்கினேன். இந்த சட்டை தாங்க, இதே மாதிரி 2 சட்டை என்கிட்ட ஏற்கனவே இருக்குது. இப்போ இருக்கிற பத்தான்ட்டு 2 சட்டை வாங்கிட்டு வந்தேன். சரி போட்டுக்கிறது அந்த மனுஷன் சம்பாதிக்கிறத அவரு போட்டுக்கிட்டுமேன்னு சொல்லி விட்டாச்சு. அந்த ரூம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம கிச்சன் தாங்க. கிச்சன் பார்த்தா எனக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ பாத்திரம் எல்லாம் சேர்ந்துருக்குது. நான் அது இட்லி சுடுற அன்னைக்கு எரிச்சலாக வரும். குப்பைங்கள்லாம் கொட்டி விட்டு டைல்ஸ் எல்லாம் கழுவி விட்டு அதெல்லாம் சோப் போட்டு கழுவி எடுத்துட்டு நிஜமாலுமே எனக்கு காலையில் வந்து எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டு இந்த கிச்சனை பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கும். பாத்திரமெல்லாம் அவ்வளோ குமிஞ்சு போயிருக்கும். இது எப்படா கழுவி எடுக்கிறங்கிற மாதிரி இருக்கும். நிஜமாலும் அவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கும்.
பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு இந்த அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது சோப் போட்டு கொஞ்சம் அப்போதைக்கு நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். இப்போ சிங்கில் எதுக்கு 2 பைப்புன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒன்று வந்து ஹீட்டருக்காக போட்டிருக்கிறது, ஆனால் யூஸ் தான் பண்ணுறதில்ல. அப்புறம் செல்ஃபெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்துகிட்டு இந்த அடுப்பெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு இந்த அடுப்பு வைக்கிற இடத்துல கொஞ்சம் லேசாக அந்த எண்ணெய் எல்லாம் பட்டு அதெல்லாம் இதாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் மட்டும் இட்லி வந்து அது சரியாக ஒட்டிக்கிச்சு, காஞ்சிருச்சு. அதனால் கொஞ்சம் ஊறட்டுமேன்னு விட்டுருந்தேன். அதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அந்த சிங்கெல்லாம் கழுவி எடுத்தேன். நிஜமாலுமே தினமும் இந்த எனக்கு இந்த கிச்சனில் இந்த பாத்திரம் கழுவும் போது அவ்வளோ கோவம் வரும். அப்போ நான் வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து நினச்சிக்குவேன். அப்போ தான் வேலை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடக்கும், இல்லைனாக்கா வேலையே நடக்காது. ஸோ பாட்டு போட்டுவிட்டு என் பாட்டுக்கு நான் என்னோடய வேலைகள் செய்யறது. இன்றைக்கி வைஃபையும் ஒர்க் ஆகலையே, எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு பாட்டு போட்டு என்னோடய வேலைகள் செய்கிறதுக்கு. அப்படி இருந்து வேலைகள்லாம் முடிச்சுட்டேன். எல்லா பாத்திரமும் கழுவி எடுத்தாச்சு, சிங்க்கு கழுவி விட்டாச்சு. கரெக்டாக எல்லா வீட்டு வேலைகளும் செய்வேன். பாப்பாவுக்கு டைம் ஆயிரும், அவளை கூப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லா பசங்களும் விளையாடிட்டு இருக்காங்க. அவள் உட்காந்து பேக் மட்டும் நோண்டிட்டு இருக்கிறான். நான் மேடம் கிட்ட கேட்பேன், எப்படி சைலண்டாக உட்காந்துருக்கிற, சைலண்ட்டாக உட்காந்துருப்பா, அவள் யாருக்கிட்டையும் விளையாட மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. हमारे घर पे तो इतना शैतानी करती है, बाप रे।
कम से कम एक जगह कर रही है।
अरे भगवान, मेरे को समझ ही नहीं यार ये कैसे चुप्पी करके गली में सबके घर जाती है।
आज क्या बोले थे?
மத்தியானம் அவங்க அப்பா வரேன்னு சொல்லிட்டாரு. அவசர அவசரமாக சமைக்கணுங்கிறாரு. பாசிப்பருப்பு தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு போட்டுடலான்னு தோணுச்சு. அது போட்டு அடுப்பற்ற வச்சு மஞ்சள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கும். நான் இதுதான் அது என்ன சொல்ல, தர்பூசணி பழம் இருக்குல்ல, அதை தான் கட் பண்ணி கொஞ்சம் சரி காலைல எல்லாத்துக்கும் கொடுத்தேன் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி அதுலேயே வந்து குழம்பு வச்சிடலான்னு தோணுச்சு. என் பிரக்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும்போது இதில் எப்படி குழம்பு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்னை ஃபஸ்ட் டைம் கேட்டார். பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கூட்டு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ தர்பூசணி பழம் வாங்கினோம்னாக்கா வந்து நம்மளுக்கு இது பண்ணி சாப்பிடாம இருக்க தோணாது. ஸோ சாப்பாடு ஒரு சைடு வச்சுட்டேன், பழம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். அவங்க வந்தாங்கன்னா மத்தியானம் சாப்பாடு போட்டு கொடுத்தேன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மேலே இருக்கிற தோலெலாம் சீவிட்டு அதையும் கொஞ்சம் கட் பண்ணி காய் கொஞ்சம் உண்டுனாப்புல போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு வேறு ஒரு சிப்ஸ் வாங்கி பாப்பா கொடுத்துட்டு நீ சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தா. ஸோ எல்லா காயும் கட் பண்ணி போட்டு வச்சுட்டேன். இது கூட கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயமாக வந்து கட் பண்ணி போட்டோம்னா சரி நல்லா வெந்துடும். பச்சை மிளகா கொஞ்சம் இருந்துச்சு. பச்சை மிளகா கண்டிப்பாக போடணும். பச்சை மிளகா போடலைன்னா டேஸ்ட்டே வராது. ஸோ பச்சை மிளகா போட்டு நல்லா வேக வச்சிட்டேன். அவசரத்தில் சமையல் செய்கிறதுனாக்கா வேலையே ஆகாதுங்க. திடீர்னு அவர் வரேன்னு சொல்லிட்டாரு, வேறு வழி இல்லாமல் அப்படியே அவசர அவசரமாக செஞ்சேன். தேங்காய் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட் தான் ஊற்றணும். பேஸ்ட் ஊற்றினா அது கூட்டு நல்லா இருக்கும்ல. ஸோ அதனால் அதை அரைச்சிக்கிட்டேன். சமையல் வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது, அவசர அவசரமாக செய்கிற மாதிரியே வருது எனக்கு. ஸோ இன்றைக்கி வந்து அவசர அவசரமாக செஞ்சேன். அப்புறம் கொஞ்சம் தாளிச்செல்லாம் தோணுச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை வந்து பாப்பா எண்ணெய் காத்துறதுக்காக கொண்டு வந்தா. ஸோ கொஞ்சோண்டு அதை எடுத்து நான் வந்து தாளிச்சதில் ஊற்றிட்டேன். வயிற்று வந்து ஸ்கூலுக்கு வச்சிருந்தேன்னு திட்டினீங்களா, இங்கே பாருங்கள் எப்படி தண்ணியில் விளையாடிட்டு இருக்கிறான்ட்டு. கொஞ்சம் ஏமாந்தனாக்கா இப்படி தான் பண்ணுவாள். எனி டைம் தண்ணி. அவங்க வந்து வெயிலில் வருவாங்க, சரி கைகாம உங்களுக்காக கொஞ்சம் தண்ணி இருக்கட்டுமேனு பிடிச்சி வச்சாக்கா இவளுக்கு தண்ணியிலேயே தான் விளாடுவாள். அப்புறம் மத்தியானம் அவங்க அப்பா சாப்பிட்றதுக்கு வரேன்னு சொன்னோன்னா சாப்பாடு குழம்புலாம் வச்சுட்டு நேற்றுக்கு வச்சு கொஞ்சம் மீன் இருந்துச்சு, ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் வந்து எடுத்து பண்ணி பறிச்சுட்டு இருந்தேன். பொரிச்சு வச்சிட்டோம்னாக்கா சாப்பாடோட சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு குழம்பு இன்னொரு சைடு ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பருப்பு. இந்த வைஃபைக்கார பசங்க தான் வந்தாங்க. வந்து ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறாங்க போட்டிருக்க அந்த ஒயர் அந்த சந்துக்குள்ளே எடுத்து போடுறதுக்கு. அவனுங்க வீசி வீசி பார்க்குறாங்க, வீசவே உள்ள முடியல, அது உள்ளே போய் மாட்டவே இல்லை. சேர் போட்டு ஏறி போடுங்கடா அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் எடுத்து போட்டானுங்க கரெக்டாக. அப்புறம் அதுக்கப்புறம் மாட்டிக்கிச்சு. இந்த சைடு போட. அப்புறம் அந்த பசங்க என்னமோ அந்த பாம் விற்கிற மாதிரி என்னமோ ஒயருங்களாம் எடுத்து போட்டு எல்லாமோ பண்ணிகிட்டு இருந்தானுங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயில் பயங்கர வெயில். பசங்க எல்லாம் இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. இந்த பசங்களும் பாவம் வண்டியில் அங்கங்கே சுற்றிட்டு ரொம்ப டயர்டாகி வந்தாங்க. நான் வந்து தண்ணி தான் எடுத்து கொடுத்தேன், ஜில்லு தண்ணி தான் கொண்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டு அந்த பசங்க இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு போய் ஜூஸ் வாங்க போயிருந்தார். அந்த பசங்க இதெல்லாம் செய்யும்போது எனக்கு இந்த ஞாபகம் தான் வந்துச்சு. யோகி பாபு ஒரு இதில் பண்ணுவானே அந்த மாதிரி ஞாபகம் வந்துச்சு. பாவமாக இருந்துச்சு. எல்லாம் ஜூஸ் கொடுத்து கொடுத்தா குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பளம் வந்து கொஞ்சம் பொரிச்சிட்டு இருந்தேன். அப்பளம் பறித்து பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கரெக்டாக அவங்க கிளம்புனாங்க. அப்புறம் எல்லா பசங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் அப்பளம் பறித்து எல்லா பசங்களுக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க அப்பா வந்து பசங்களோட பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தார். வயிற்று பாருங்கள், ஸ்கூல் வந்ததுல எல்லாம் களைச்சி வச்சுட்டா. அப்புறம் நான் சாப்பாடு குழம்புலாம் கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். பசங்களும் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பாவும் ரெண்டாவது பாப்பாவும் வந்துட்டாங்க. அப்பளமெல்லாம் பறிச்சதை பார்த்துட்டு பல்லே பல்லே அப்படின்னு சொல்லிட்டு பிரக்யாவாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. ஸோ எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவங்க அப்பா வந்து உட்காந்துட்டாரு சாப்பாடு போடுறதுக்கு. பசங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டேன். அவங்களும் உட்காந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நான் வந்து மற்ற பசங்களுக்கு பிளேட்டு என்ன வேணுமோ எல்லாமே எடுத்து வந்து பக்கத்தில் வச்சிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. அப்புறம் சாப்பிடும்போது சொல்லுவார், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வந்து பக்கத்தில் வச்சாச்சு. அப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்தேன். அவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. வயிற்று பாருங்கள், டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறான். அவங்க அப்பா சாப்பிடும்போது உட்காந்து சாப்பிட்றது தான். இல்லைனாக்கா அப்புறம் தனித்தனியாக ஆளுக்கு ஒவ்வொரு முறையில் உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் நைட் நேரத்தில் நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
அப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். வயிற்றுக்கு தான் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். பாருங்கள், அவள் பண்ணுற சேட்டைன்னு ஒவ்வொரு சாப்பாடு வாய் ஒவ்வொரு வாய் ஊட்டி விட்றதுக்கு எனக்கு சரியான டென்ஷன் படுத்திட்டு இருக்கிறேன். நான் ரொம்ப நேரமாக அவளுக்கு சாப்பாடு ஊட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு மீன் தான் வேணும், மீன் தான் வேணும். மீன் அப்படியே எடுத்து வாய்க்குள்ளே போடுறா. எனக்கு பயமாக இருக்குது அவளுக்கு அப்படியே கொடுக்கறதுக்கு. அதில் முள்ளு கிள்ளு இருக்கும்ல, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறா. அப்படியே கொடு அப்படியே கொடு நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறா. அப்புறம் அதுக்கு பயத்தில் தான் அவளுக்கு அப்புறம் நான் ஊட்டிகிட்டு இருந்தேன். அதில் பார்த்து அந்த சதை பகுதி மட்டும் எடுத்து ஊட்டணுமில்ல, முள் இருந்துச்சுன்னா எங்கேயா குத்திக்குமோன்னு ரொம்ப பயம். அதனால் செக் பண்ணி செக் பண்ணி தான் அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். எனக்கு நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து குழம்பு ஊற்றிக்கலாம், குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் சாப்பாடு சாப்பிடும்போது நான் உங்களுக்கு ஒரு வாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ல, என் வீட்டுக்காரர் என்னை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சிரிக்கிறார். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. நான் உங்களுக்கு காமிக்கும் போது எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய் அப்படிங்கும்போது என் வீட்டுக்காரர் என்னை கேலி பண்ணி சிரிக்கிறாரு. அந்த மனுஷன் நான் எது செஞ்சாலும் என்னை கேலி பண்ணுறதே தான் அவருக்கு வேலை. நான் அப்புறம் சாப்பிட்ருக்கேன், ஏன் இதெல்லாம் உனக்கு சொல்லணுமாடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்குறாரு. சொன்னால் தானே நல்லா இருக்கும். அவங்க அப்பா வந்து பாப்பா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு திரும்ப கூட்டிகிட்டு வந்துட்டார். ஸோ அதனால் வந்து பிரக்யாவை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டார். ஸோ அதனால் நான் வந்து எனக்கு ஸ்கூல் போகிற டென்ஷன் இல்லை. ஸோ அது வெயிலில் போயிட்டு வர இல்லை. இந்த மத்தியானம் அவர் மத்தியானம் இங்கே தான் இங்கேயே வேலை பார்த்துட்டாங்க. காலைல வந்து இட்லி 2 இட்லி போதும் அப்படின்னு சொல்லிட்டு 2 இட்லி மட்டும் சாப்பிட்டு போனார். சரி, கூழ் தினமும் கூழ் குடிச்சிட்டு இருக்கிறேன், இட்லி செஞ்சு சாப்பிடவே இல்லை நேற்றுக்கு. சரி, இன்றைக்கி நான் சாப்பிட்டுக்கிட்டு போய் நான் கூழ் பண்ணல சரின்னு சொல்லிட்டு 2 இட்லி சாப்பிட்டு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டார். நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்ட்டு. கடைசியில் அங்கே போனதுக்கப்புறம் பசி எடுத்துக்கிச்சார் டியூட்டி செய்கிற இடத்துல. இந்திக்காரங்களோட இங்கே வந்து இந்திக்காரங்க வந்து சரியாக ஃபுட்டு சமைக்க மாட்டாங்க, நல்லா இருக்காது. எல்லா இதுலேயும் ஆயில் ஆயிலாக இருக்கும். பூரிங்க இதுதான் விற்கும், சோளு சுண்டல் இந்த ராஜ்மா இதெல்லாம் கேஸ் ஐட்டமாகவே தான் இருக்கும். ஸோ அதனால் என் வீட்டுக்காருக்கு வந்து பிடிக்காது. எனக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடு குழம்பு செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ பிரக்யாவை வச்சு கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு அவசர அவசரமாக சாப்பாடு குழம்பு செஞ்சு அப்புறம் அவருக்கு வந்ததுமா அவருக்கு ஃபஸ்ட்டு போட்டு பசங்களாம் உட்காந்து சாப்பிட்டோம். அவர் வரலைன்னா இன்றைக்கி தோசை தான் ஊற்றிருப்பேன், எல்லோரும் மத்தியானம் தோசை சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அவர் வந்தாருனாக்கா அப்புறம் எல்லாம் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டதுல வைஃபை கனெக்ஷன் வேறு பசங்க வந்துட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி என்ன ஆனாலும் சரி வந்து ரெடி பண்ணியே ஆகும்னு சொல்லிட்டு அந்த பையனை தொந்தரவு பண்ணேன். அதுக்கப்புறமா தான் வந்து அந்த கூட்டோட பற்றி நான் சொல்லவே இல்லை. இருங்க, அந்த வைஃபை வந்து மத்தியானம் வந்து பசங்களாம் ரெடி பண்ணாங்க. இனிமேல் தான் ரெடி ஆகும். காசு 500 ரூவா கட்டுறோம், வீணாக போகுதுல்ல. நேற்றுக்கு எனக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. அங்கங்கே அலமோதி அலமோதி வைஃபை கனெக்ஷன் கொடுத்து நமக்கு வந்து இது பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ எப்படியா நீ வந்தே ஆகணும், வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி அந்த பையனை டார்ச்சர் பண்ணி அப்புறம் வந்து அந்த பையன் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டான். கனெக்ஷன் வந்து நீ கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. வேற என்னமோ ஒயர் தார் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. ஸோ 4 மணிக்கு மேலே திரும்ப வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனான். பார்க்கலாம் பார்த்தேன். அப்புறம் எங்கள் அம்மா ஊர் வந்து கூட்ரோடு, இது என்னமோ கூட்ரோடுன்னு சொல்லியிருந்தீங்க, எனக்கு தெரியல. ஆனால் கோபிநாதம்பட்டி கூட்ரோடு.
அரூர் போகிற வழியில் இருக்குது. அரூர் போகிற வழியில் இருக்குது. ஸோ அந்த ஊர் தான் நிறைய கூட்ரோடு இருக்கும் சேலத்துக்கு அந்த பக்கம். ஸோ அந்த கூட்ரோடு நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு எனக்கு கேட்டே இருந்தீங்க. அந்த கூட்ரோடில் அரூர் கூட்ரோடு. ஓகே சரியா? இன்றைக்கி சின்ன டே vlog தான். சரியா? இன்றைக்கி ஜாஸ்தி அவ்வளோக்கு வேலை இல்லை. இன்றைக்கி நாளைக்கு வந்து தண்ணி ஏற்றணும், நிறைய வேலைகள் இருக்குது. சரி, இன்றைக்கி டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். படிச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாரும், உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.